திருச்சிற்றம்பலம். பித்தா பிறை சூடி என்ற பதிகத்தினுடைய 9வது பாடல் இன்றைய சிந்தனைக்கு நமக்கு அமைந்த பாடல். மழுவாள் வலன் ஏந்தி மறை ஓதி மங்கை பங்கா என்று தொடங்குகின்ற பாடல். இந்த பாடல்ல ரெண்டு கருத்து அழகா அமைந்திருக்கிறது. ஒன்று இறைவனுடைய கோலம். அழகாக அவர் அந்த தோற்றம் நமக்கு கண்ணு முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறார். ஒரு பக்கம் மழு, இன்னொரு பக்கம் மான், இதனை ஏந்தி கொண்டு நிற்கின்ற இறைவனுடைய அந்த கோலம். ஆக வலது கையிலே மழுவையும் இடது கையிலேயே மானையும் ஏந்தி கொண்டிருக்கிறார். அதை வலன் மழு வாளினை வலத்திலே ஏந்தி கொண்டிருப்பவனே, மறை ஓதுபவனே. ஆக இறைவன் வாய்மொழிந்தது மறை, அதை ஓதியது அப்படிங்கிற வார்த்தையோட வைக்கிறார், மறை ஓதி. ஆக இறைவன் அதை வாய்மொழியாக எடுத்து சொல்லி இருக்கின்றார், மறை ஓதி. மங்கை பங்கா, ஒரு பாகத்திலே அம்மையை இடபாகத்திலே கொண்டு நிற்கின்றார். இப்படி அர்த்தநாரீஸ்வர கோலத்தை நமக்கு காட்டி நிற்கிறார். ஆக இடது பக்கத்திலே மான் ஏந்தி இருப்பதை இந்த இடத்துல ஏன் நமக்கு நேரடியா காட்டல அப்படின்னா, இங்கே மங்கை பாகனாக காட்டி நிற்கிறார். வலது பக்கத்துல உள்ள அந்த மழுவை மட்டும் காட்டுகிறார். சரி, இப்ப அடுத்த ஒரு கருத்து என்னன்னா, யாரெல்லாம் அவனை வந்து தொழுது நிற்கிறார்களோ அவர்களுக்கு அருள வேண்டியது அவன் வேலை, அவனுக்கு அது தொழில். அந்த துயரத்தை நீக்கணுங்கிறது அவனுக்கு தொழில். தொழில்னு வந்தாச்சுன்னா கட்டாயம் செய்யணும். வேணும் வேண்டாங்கிறதெல்லாம் இல்ல, வேணும்னா செய்ய அப்படிங்கறதெல்லாம் இல்ல. எப்ப தொழில்னு வந்தாச்சோ அவனுக்கு அது நிச்சயமாக செய்ய வேண்டியது, கடமைங்கிற மாதிரி. ஆக யார் வந்து தொழுகிறார்களோ, தொழுவார் அவர் துயரா இன தீர்த்தல் உன தொழிலே. இவ்வளவு அழகா காமிக்கிறார் பாருங்க. அவனோட தொழிலாயிற்று அது, செய்யாமலா இருப்பான்? ஐந்தொழிலிலே ஒன்று. ஆக படைத்து காத்து அழித்திருப்பது மட்டும் அவனுடைய தொழில் இல்ல, மறைத்தலும் அருளலும் அவனுடைய பெருந்தொழில். ஆக ஐந்தொழிலை செய்பவன் எம்பெருமான்.
அந்த தொழில்ல ஒன்றுதான் துயர் தீர்த்தல். அந்த துயரை தீர்த்தல் தான் அந்த அருளல். இதை ரொம்ப அவ்வளவு அழகாக உணர்த்தி நிற்கின்ற இந்த பாடலிலே. ஆக இப்படி இறைவன் தொழிலாக நம்மை தடுத்து ஆட்கொண்டு செய்கின்ற அந்த தன்மை, எல்லாரையும் தடுத்து ஆட்கொள்கின்ற அந்த தன்மை, இதை இந்த பாடல்ல காட்டிவிட்டு பெண்ணையாற்றின் கரையிலே வெண்ணெய் நல்லூரிலே வீற்றிருந்து அவன் அருள் செய்கின்ற வகையிலே நாம் அவனுக்கு ஆளாகி நிற்கின்ற இந்த தன்மையிலே அவன் நம்மை அடிமையாக கொண்டு அருள் செய்வான் என்ற உறுதியை தருகின்றார். ஆக மழுவாள் வலன் ஏந்தி மறை ஓதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல் உன தொழிலே செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள். நல்ல செழுமையான பெண்ணை நதி, அதைத்தான் சொல்ற. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அழகா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. அழகு அப்படிங்கறத வளம் இருந்தால்தான் அழகு. அழகு எப்ப வரும்னா வளத்திலே வருவது. ஆக அந்த வகையிலேயே இந்த பதிகம் முழுவதும் நமக்கு வளத்தை உணர்த்துகின்ற பதிகம். அழகா என்று காட்டி அந்த வளமையால் வருகின்ற அழகை உணர்த்தி நிற்கிறார். இது இந்த நமக்கு வளத்தை தருகின்ற உறுதியை காட்டுகின்ற பாடலாக அமைந்திருப்பது. ஆக இந்த பதிகத்தினுடைய நிறைவான பாடலை நாளை அடுத்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.